சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி முகூர்த்தம் வீக்கெண்ட் விடுமுறை பதினொன்றாம் தேதி முதல் சிறப்பு பேருந்துகளை இயக்குகிறது tamilnadu அரசு போக்குவரத்து கழகம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சுப முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு நாளை மறுதினம் முதல் tamilnadu அரசு அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்குவதாக அறிவித்துள்ளது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் முகூர்த்த நாட்கள் மற்றும் வார இறுதி நாட்கள் விடுமுறையை அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்குவதாக அறிவித்து உள்ளது. சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் tamilnadu முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று முன்னூற்றி அறுபது பேருந்துகளும் சனிக்கிழமை அன்று நானூற்றி பதினைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு பயணிகளும் சனிக்கிழமை மூவாயிரத்தி முன்னூற்றி பன்னெண்டு பயணிகளும் மற்றும் ஞாயிறு அன்று எட்டாயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு W W W dot T N S T C dot in மற்றும் மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.